காலத்தில் இந்த என்ஜின் வாகனங்கள் கிடையாது. தோணி இருந்தது. தோணி அது நடுவே மரம் கட்டி பாய் கட்டி இப்படி இழுத்தா மேலே இருந்தா காத்துக்கு ஓடும். அந்த அப்ப இந்த என்ஜினால் உபயோகம் இல்லை. அது அந்த காத்து வளம் என்றால் 3 மணி நேரத்தில் ஊராத்துறைக்கு போகலாம். காற்று வளம் இல்லை என்றால் அந்த கடலை இப்படி ஓடி சத்தாரா இப்படி ஓடி அப்படி ஓடி இப்படி நேர ஓடியல சத்தாரா அந்த காயக்கட்டினா ஓடினா ஊராத்துறை தான் எங்களை துறை. இந்த லோஞ்சிகள் கிடையாது, தோணி. அப்ப எங்களை இளம காலத்தில் பிரயாணம் பெரிய கஷ்டம். பிறகு மெல்ல மெல்ல ஒரு தனிப்பட்ட ஒருவன் ஒரு லோஞ்சொண்டு வச்சு சின்ன மிஷினும் வச்சு அதில் வச்சு அவன் ஊராத்துறை தான் போகணும். நாங்கள் ஊராத்துறை அது 10-15 கட்ட இருக்கும். அங்கே இறங்கி யாழ்ப்பாணம் பஸ்ஸில் போவோம். ஊராத்துறையில் இருந்த இதுதான் அப்போதைய பயணம். ஒரே ஊராத்துறை பயணம் 15 மைலுக்கு மேலே. பிறகு எங்களுக்கு பக்கத்தில் புங்குடுதீவு இருக்கு. புங்குடுதீவில இருந்து லேடந்தீவண்டு அதுக்கு பாலம் போட்டுட்டாங்க. கடல், சின்ன கடல்லாம் அது. அப்புறம் பொங்குடத்தில இருந்து யாழ்ப்பாணம் பஸ் ஓட தொடங்கிட்டு அப்போ பயணம் சும்மா போய்விட்டது.
எந்த ஆண்டு?
அதாவது உத்தேசமா ஒரு 25 ஆண்டு இருக்கும். பிறகு இந்த நெடுந்தீவில இது மாவிலைத்துறை என்று சொல்றது. இந்த இது இப்படி உள்ளுக்கு இப்படி இருக்கு. அப்ப இந்த லோஞ்சல் அதுகளுக்கெல்லாம் இதுல பாலம் கட்டி இருக்கிறாங்க. இப்போ இதுல இருந்து முந்தைய ஊராத்துறை இங்கே இருந்தது. பிறகு அங்கே போகாம இது 6 மைல் தான். இப்போ இங்கே இருந்து இந்த 6 முந்தைய 15 மைல் ஊராத்துறைக்கு வரணும். அப்போ இது 6 மைல். இதுல இருந்து இப்படி வந்து யாழ்ப்பாணம் இஞ்சாலு. இது புங்குடுதீவு. இப்ப நாங்கள் அங்கெல்லாம் போகாமல் இந்த புங்குடுதீவு துறையில புருகட்டுவான் என்ற பேர். இதுல இருந்து இன்னொரு தீவு இது பண்ண பாலம் வந்து, இது பாலம். கடல் வந்து பெரிய கடல் இல்லை, சும்மா இந்த பண்ண கடலால தான் இஞ்சால யாழ்ப்பாணம் பெறணும். வந்து 15 மைல் போகணும் தூரத்தில். இப்போ எங்களுக்கு பயணம் இதை விட சுருக்க இயலாது. இந்த கடல் தாண்டதானே வேணும். அப்ப பொங்குடி அளவு இங்க இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுக்கும் யாழ்ப்பாணம் வர.